tubetamil வணக்கம். இஸ்ரேலிய ராணுவம் காசாவினுடைய மத்திய பகுதியில் நடத்திய அதிரடி தாக்குதலில் 210 பாலஸ்தீன பொதுமக்கள் மரணமடைந்தார்கள். இஸ்ரேலினுடைய பணைய கைதிகள் 4 பேர் இந்த இடத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருந்தார்கள். பொதுமக்கள் இருக்கின்ற இதய பகுதியின் நடுவே ஆயுதம் தாங்கிய ஹமாஸ் அமைப்பினரினால் இவர்கள் கண்காணிப்பிற்குள் வைக்கப்பட்டிருந்தார்கள். 3 ஆண்களும் ஒரு பெண்ணாக 4 பணைய கைதிகளை israel மீட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவர்களை மீட்பதற்காக நடைபெற்ற மயிர்கூச்செறியும் துணிகரமான இந்த போரில் ஓர் இஸ்ரேலிய படையினரும் கொல்லப்பட்டார் என்று israel தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருக்கின்றது. முதலாவதாக 55 பாலஸ்தீனர்களை கொன்று மீட்டதாக கூறப்பட்டிருந்தது. பின்னர் 90 பேர் என்றது. இப்பொழுது கடைசியாக 210 பேர் என்று கூறப்பட்டிருக்கின்றது. இந்த தொகை மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. பாலஸ்தீனம் காசா மத்திய பகுதியில் அல் நுசேரியாட் பகுதியில் இந்த தாக்குதல் நடைபெற்றது. இவர்களில் 3 பேர் ஒரு வீட்டிலும் இன்னொருவர் வேறொரு இடத்திலும் மறைத்து வைக்கப்பட்டிருந்திருக்கின்றார். இவர்களை மீட்பதற்காகவே இந்த தாறுமாறான துப்பாக்கி பிரயோகங்கள் நடைபெற்றிருக்கின்றன. 4 பணைய கைதிகளும் நலமாக இருப்பதாக கூறப்படுகின்றது. இவர்களில் ஒருவர் 25 வயதுடைய நோவர் அர்காமினி, இன்னொருவர் 21 வயதுடைய அல்மக் மெய்ர்ஜன், மேலும் ஒருவர் 27 வயதுடைய அன்ட்ரே கொஸ்லோவ், நான்காம் அவர் 40 வயதுடைய சலோமிசிவ். இந்த 4 பேரும் மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் நலமாக இருப்பதாக கூறப்படுகின்றது. குடும்பத்தினருடன் இவர்கள் இணைகின்ற காட்சியும் வெளியாகி இருக்கின்றது. ஆனால் இவர்கள் என்ன கருத்தை கூறினார்கள் என்ற செய்தி வெளியாகவில்லை. புகைப்படத்தில் இவர்களுடைய தோற்றம், இவர்கள் சிறை கைதிகளாக இருந்ததற்குரிய தளர்வான உடல்நிலை எதுவும் காணப்படவில்லை என்பது கவனிக்கத்தக்கது. அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் அமைப்பு தாக்குதலை நடத்திய பொழுது இவர்கள் அனைவரும் அந்த இசை நிகழ்ச்சியில் இருந்தவர்கள் என்றும் அங்கிருந்தே கடத்தப்பட்டார்கள் என்றும் கூறப்படுகின்றது. தாக்குதலுக்கு முன்னதாக இஸ்ரேலிய விமானங்கள் இரண்டு முக்கிய இலக்குகளில் ஹமாஸ் அந்த இடத்தில் இருந்த முகாம்களில் தாக்குதலை நடத்தியது. அத்தருணம் கவனம் திசை திருப்பப்பட்டிருந்த வேளை அதிரடியாக இந்த தாக்குதல் நடைபெற்றிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தாக்குதல் பெரும் சேதம் ஏற்பட்டிருக்கின்றது. சர்வதேச ரீதியாக இதற்கான பின்விளைவுகள் எப்படி வரப்போகின்றது என்பது தெரியவில்லை. பணைய கைதிகளை மீட்பதற்காக இத்தனை பொதுமக்களை கொல்வதாக இருந்தால், 4 பேருக்காக இறந்தவர்கள் 210 பேராக இருந்தால், ஹமாஸ் அமைப்பை அழிப்பதற்காக ரபா நகரத்திற்குள் israel நுழைந்தால் அதனுடைய விளைவு என்னவாக அமையப் போகின்றது என்பதற்கு இந்த இழப்புகள் ஓர் உதாரணமாக இருக்கின்றன. சென்ற ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி கடத்தி செல்லப்பட்டவர்களில் இதுவரை விடுதலையானவர்கள் மீட்கப்பட்டவர்கள் போக 116 பேர் கைவசம் இருந்தார்கள். இவர்களில் 40 பேர் இஸ்ரேலினுடைய தாக்குதலில் மரணமடைந்து விட்டதாக கூறப்படுகின்றது. இதற்கிடையில் இந்த மாத முடிவில் வெளியாக இருக்கின்ற ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அறிக்கை ஒன்று இஸ்ரேலிய ராணுவத்தை கருப்பு பட்டியலிட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலினுடைய ராணுவம் இவ்வாறு கருப்பு பட்டியலுக்குள் வரப்போகின்றது என்பது ஓர் அதிர்ச்சி செய்திதான். இஸ்ரேலினுடைய ஐக்கிய நாடுகள் சபைக்கான அம்பாசிடர் கிலாட் ஏர்டன் இது துயரமான செய்தி என்றும் நான் இதை வெறுக்கின்றேன் என்றும் கூறுகின்றார். இஸ்ரேலிய ராணுவம் மிகவும் ஒழுக்கமானது, ஆனால் ஒழுக்கமற்றவர்கள் செய்த வேலை இது என்றும் அவர் கூறினார். ஆனால் அவரினால் இந்த அறிக்கையை கட்டுப்படுத்த முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு நாட்டினுடைய ராணுவம் கருப்பு பட்டியலில் இடம்பெற்று விடுமாக இருந்தால் அவர்கள் சர்வதேச அரங்கில் அதற்கு பின்னர் தலை நிமிர்வதற்கு எந்த வாய்ப்புகளும் இருக்காது. ஒரு காலமும் கருப்பு பட்டியலுக்குள் வர அனுமதிக்காமல் இருப்பதே சிறந்தது. பட்டியல் வருமாக இருந்தால் அதை நீக்குவது இயலாத காரியம் என்பது வரலாறு தரும் பாடமாக இருக்கின்றது. ஒரு நாட்டினுடைய இராணுவம் இழைக்கக்கூடாத மிகப்பெரிய தவறு கருப்பு பட்டியலில் இடம்பெறுவதுதான் என்றால் அது மிகை கூற்று அல்ல. மேலும் இஸ்ரேலிய தூதுவர் கூறுகின்ற பொழுது இவ்வாறான செயல் ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கு மேலும் உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கும். israel மீது அவர்கள் தாக்குதலை நடத்தி 1200 பேரை கொலை செய்த சம்பவத்தின் பின்னரும் அவர்கள் எந்த தண்டனையும் பெறாமல் எது பற்றிய அக்கறையும் இல்லாமல் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு israel மீது விழுந்து கொண்டிருக்கின்ற இந்த சர்வதேச குற்றங்கள் எல்லாம் அவர்களுடைய செயலை சரியானது என்று நியாயப்படுத்துவது போலவே காய்கள் நகர்கின்றன என்றும் அவர்கள் கூறுகின்றார்கள். இஸ்ரேலினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் israel ஹெட்ஸ் கூறுகின்ற பொழுது ஐக்கிய நாடுகள் சபை அமைப்பு இதற்கான தண்டனையை பெறும் என்று காட்டமாக கூறியிருக்கின்றார். இஸ்ரேலிய படைகள் மட்டுமல்ல, ஹமாஸ் அமைப்பினுடைய ராணுவமும் பயங்கரவாத ராணுவமே, பாலஸ்தீன ஜிஹாத் அமைப்பும் பயங்கரவாத ராணுவமே என்று இவர்களும் இந்த பட்டியலில் இணைக்கப்பட இருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. இதற்கிடையில் ரஷ்ய அதிபர் புட்டின் ஐரோப்பிய நாடுகள் தம்முடன் போர் புரிவதற்கு உரிய வகையில் தம்மை சரியாக தயார்படுத்தவில்லை என்று கூறியிருக்கின்றார். ஐரோப்பாவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையே போர் வருமாக இருந்தால் ரஷ்யாவை வெல்ல முடியாது என்றும், ரஷ்யாவினால் தற்பாதுகாப்பிற்கான அணுகுண்டுகள் ஆங்காங்கு நிறுத்தப்பட்டிருக்கின்றன என்றும், இத்தகைய ஒரு பாதுகாப்பை அவர்கள் செய்யவில்லை என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய அணுகுண்டுகள் நிறுத்தப்பட்டிருந்தாலும் அவை பாரிய அணுகுண்டுகளை அல்லாமல் தற்பாதுகாப்பிற்கான அணுகுண்டுகள் அல்ல. இந்த சிறிய ரக அணுகுண்டுகளின் மூலமாக தாம் தாக்குவோமாக இருந்தால் ஐரோப்பாவினால் தாக்குப்பிடிக்க முடியாது என்று அவர் கூறியிருக்கின்றார். ஆனால் இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னர் போர்க்களத்தில் இன்னமும் அணுகுண்டு பாவிக்கப்படவில்லை. ரஷ்ய அதிபர் குறிப்பிடுவது போன்ற தற்பாதுகாப்பிற்கான அணுகுண்டும் இன்னமும் பாவிக்கப்படவில்லை. அதனுடைய விளைவுகள் எவ்வாறு இருக்கும் என்றும் தெரியவில்லை. இந்த இடத்தில் உக்ரைனிய அதிபர் பிரான்சிற்கு வந்து பிரான்சினுடைய மிராஜ் 2005 என்கின்ற போர் விமானங்கள் உக்ரைனுக்கு வழங்கப்பட இருப்பதாக பிரான்சிய அதிபர் அறிவித்திருக்கின்றார். இந்த மாத பகுதியிலே உக்ரைனிய படைகள் இந்த விமானத்தில் பயிற்சி எடுக்கப் போகின்றார்கள். 1970களில் தயாரிக்கப்பட்ட இந்த விமானம் 1984 போர்க்களம் வந்தது. இந்தியா, கிரேக்கம் போன்ற நாடுகளினுடைய ராணுவத்தில் மிராஜ் மிக முக்கியமான ஒரு இடத்தில் இருக்கின்றது. ஆகவே உக்ரைனுக்கு இது கொண்டு செல்லப்பட்டாலும் கூட ரஷ்யாவினுடைய போர்க்களத்தில் ரஷ்யாவை வெற்றி பெற்றுவிட முடியாது. இது உக்ரைனை பாதுகாப்பதற்கு மட்டுமே உதவும். இதுபோலத்தான் F-16 போர் விமானங்களும் அமைந்திருக்கின்றன. அவற்றை வைத்தும் ரஷ்யாவை வெற்றி பெற முடியாது. ஆனால் இவை வழங்கப்படுகின்றன என்பது மேற்கு நாடுகளினுடைய வியாக்கியானமாக இருக்கின்றது. மேலும் ரஷ்ய அதிபர் கூறுகின்ற பொழுது தன்னை நிராகரிக்கின்றார்கள் ஐரோப்பிய நாடுகள். உதாரணமாக 80வது ஆண்டு டி டே நோமுண்டி கடற்கரையிலே நடைபெற்ற பொழுது அந்த போரில் வெற்றி பெற்ற ரஷ்ய அதிபர் அழைக்கப்படவில்லை, அழைப்பும் விடப்படவில்லை. இது நிராகரிப்பு. இதுபோல பலவேறு பொருளாதார தடைகள் ரஷ்யா மீது விதிக்கப்பட்டாலும் கூட அதை எல்லாவற்றையும் தாண்டி ரஷ்ய பொருளாதாரம் வளர்ந்துதான் செல்லுகின்றது என்றும், தடையை விதித்தவர்கள் வெற்றி பெறவில்லை என்றும், தங்களுடைய வர்த்தகம் மேற்கிலிருந்து திசை மாறி கிழக்கு பறவை போல பறந்து கிழக்கிலே 4ல் 3 விதமான ஏற்றுமதி வருமானம் தமக்கு கிடைப்பதாகவும் தமது பொருளாதாரம் வெற்றியாக இருப்பதாகவும் பேசியிருக்கின்றார். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.